வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்று கொள்கையை நடைமுறைப்படுத்துவதில் எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஒன்றிணைந்த சேவையாளர் சுற்று நிருபத்தின் ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்று அறிவிப்பு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த சுற்று நிருபம் நடைமுறைப்படுத்தப்படுவதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு அது எவ்வித தாக்கத்தையும் செலுத்தாது என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கூட்டம் ஒன்றில் தாதியர்கள் அவர்களது உத்தியோகபூர்வ சீருடையில் பங்கேற்றமை தொடர்பில் பல தரப்பினர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். சட்டத்தரணி தனுக ஹகந்த ஹமக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மாகில் உள்ளிட்ட தரப்பினர் இந்த முறைப்பாட்டை முன்வைத்துள்ளனர். மகரகம இளைஞர் சேவைகள் மன்ற வளாகத்தில் அண்மையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் தாதியர்கள் பங்கு பெற்றுவதற்காக வேதனத்துடன் கூடிய விடுமுறை வழங்க சுகாதார அமைச்சு அனுமதி அளித்திருந்தமை தொடர்பான கடிதம் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசேல குணவர்த்தன சார்பில் கட்டுப்பாட்டாளர் பிரிவின் பணிப்பாளர் எல் எம் என் அன்வர் அலியின் கையொப்பத்துடன் அந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தாதியர்களுக்கு அன்றைய தினம் வேதனத்துடன் கூடிய விடுமுறை மற்றும் தொடருந்து பயண சீட்டை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக மொட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ள வேட்பாளரை இந்த வாரம் அறிவிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர ஹரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு அளிக்காது இருக்கவும் மொட்டு சின்னத்தில் தனியான வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தமக்கு ஆதரவு வழங்குமாறு கோரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அனுப்பியிருந்த கடிதம் நேற்று முன்தினம் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசத்தினால் அரசியல் குழுவில் முன்வைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் அந்த கடிதத்தை நிராகரிக்க அரசியல் குழு கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழுவில் எண்பத்தி இரண்டு பேர் அங்கம் வகிப்பதுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலில் எழுபத்தி இரண்டு பேர் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் சார்பில் வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்த பதினோரு பேர் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். மஹிந்தானந்த அழுத்தகம, பந்துல குணவர்த்தன, பிரதீப் உந்துகொட, கோகிலா கர்ஷினி குணவர்த்தன, சகான் பிரதீப், ரமேஷ் பத்திரன, கஞ்சன விஜயசேகர, பிரசன்ன ரணதுங்க, கனக ஹேரத், மொகான் பிரியதர்சன ஆகியோர் கட்சியின் சார்பில் தனியான வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவதற்காக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். அத்துடன் பிறிதொரு கட்சியின் வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு அளிக்கும் உறுப்பினர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கும் யோசனைக்கு ஆறு பேர் எதிராக வாக்களித்துள்ளனர். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் என கூறப்பட்ட தம்மிக பெரஹெரா தொடர்பில் அரசியல் குழு கூட்டத்தின் போது எந்தவித கருத்துக்களும் பரிமாற்றிக் கொள்ளப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழு கூட்டத்தின் யோசனையில் முன்வைக்கப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான தீர்மானத்திற்கு ஆதரவளிக்காத பதினோரு பேர் உள்ளிட்ட தரப்பினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபயவர்த்தன இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை மீட்டெடுக்கும் பயணத்தின் ஆரம்பம் முதல் தம்மிடம் இணைந்து பயணித்த சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடு நெருக்கடியில் இருந்த போதும் எரிபொருள், மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் போராடும் போதும் என் மீதும் எனது திட்டத்தின் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்தீர்கள். சவால்களை சமாளிக்க முடியாத தோன்றிய சந்தர்ப்பத்தில் உங்களது அர்ப்பணிப்புகள் அளப்பெரியன. இப்போது எங்களுடன் இணைந்திருப்பவர்களை வரவேற்கின்றோம். நேர்மறையான சிந்தனைகளையும் பகுத்தறிந்து கட்சி அரசியலை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றாக இணைவதன் முக்கியத்துவத்தை நீங்கள் தற்பொழுது புரிந்துள்ளீர்கள். ஒன்றாக இணைவதால் நாம் இன்னமும் சாதிக்க முடியும். அதே நேரம் செழிப்பான ஐக்கிய இலங்கையை கட்டி எழுப்புவதற்கான எமது பணி தொடரும் என்பதனை உறுதிப்படுத்துவதுடனும் அதனை நனவாக்க ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். இந்த பயணம் எளிதானது அல்ல. ஆனால் ஒன்றாக இணைவதன் மூலம் நிலைபேற்றை அடையலாம். அனைவரும் ஒன்றிணைந்து எமது எதிர்பார்ப்புடனான இலங்கையை உருவாக்குவோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்பொழுது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் பன்னிராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் ஏழாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று பேரும், கம்பக மாவட்டத்தில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், களுத்துறை மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு பேரும் பதிவாகியுள்ளன. இந்த மாதத்தில் மாத்திரம் நாலாயிரத்திற்கும் அதிகமானோர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டதாக தேசிய கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஒரு பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தரமற்ற நோய் எதிர்ப்பு மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணை நிறைவடையும் வரையில் தம்மை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்துள்ள மனு தொடர்பான தீர்ப்பை ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிட உள்ளதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தம்மை பிணையில் விடுவிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல சமர்ப்பித்துள்ள கோரிக்கையை மீதான உத்தரவு அன்றைய தினம் அறிவிக்கப்படும் எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
இந்த உத்தரவு ஆகஸ்ட் முதலாம் தேதி வெளியிடப்படும் என்றும் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழிலதிபருமான தம்மிக்க பெரஹரா நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த கட்சியின் உறுப்பினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அரசியல் குழு கூட்டத்தின் போது மொட்டு சின்னத்தின் பிரத்யோக வேட்பாளரை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வேட்பாளரை இந்த வாரம் அறிவிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை தெரிவித்திருந்தது. எவ்வாறாயினும் அந்த கட்சி தம்மிக்க பெரஹராவையே ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்க இருப்பதாக உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் கேரளா வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மோசமான காலநிலையை அடுத்து குறித்த பகுதியில் மூன்று முறை மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் நானூறுக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்காக குறித்த பகுதிக்கு அருகே உள்ள மலைப்பகுதிகளுக்கு தேசிய பேரிடர் மீட்பு படை உட்பட பல மீட்புக் குழுக்கள் சென்றுள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. வங்களாதேசத்தில் பத்து நாட்களாக செல்போன்களுக்கான இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டிருந்த நிலையில் கலவரங்கள் அடங்கியதால் மீண்டும் இணைய சேவைகள் வழங்கப்பட்டுள்ளன. தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணியில் வழங்கப்பட்ட முப்பது சதவீத இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி வெடித்த போராட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். சமூக வலைதளங்கள் மூலம் வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் போராட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படுவதாகவும் கருதி வங்கதேச அரசு கடந்த பதினெட்டாம் தேதி இணைய சேவையை துண்டித்தது. இட ஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக குறைத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து அங்கு இயல்பு நிலை திரும்பியதால் மீண்டும் இணைய சேவைகள் வழங்குமாறு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு அரசு உத்தரவிட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் இரு வெவ்வேறு இடங்களில் வீடு இடிந்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மழை காரணமாக வால்பாறை அருகே சோழியாற்றின் இடது கரையில் ஒரு பகுதி மண் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. கரை மண் சரிந்து வீடு ஒன்றின் மீது விழுந்ததால் சுவர் இடிந்து வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த முத்து, அவரது பேர்த்தி என ஆகியோர் மீது விழுந்ததில் அவர்கள் நசுங்கி உயிரிழந்தனர். இதேபோன்று திம்பம்பட்டியில் வீடு இடிந்து விழுந்ததில் வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த கிரிகரசுதன் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. கடலூரில் நேற்று முன்தினம் இரவு பெய்த கனமழை காரணமாக இருவயல் பகுதியில் நான்காவது முறையாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. மச்சிக்கொலி பகுதியில் கொட்டும் மழையில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை ஒன்று பாக்கு மரத்தை உடைத்த போது உயர் மின் அழுத்தம் கம்பியில் மரம் சரிந்ததால் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தது. முதுமலை புலிகள் காப்பக பகுதியில் உள்ள மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலம் மூழ்கியதால் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வெனிசுவேலாவில் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை எதிர்த்து அந்த நாட்டு மக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டத்தின் மீது காவல்துறை கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரகை பிரயோகங்களை மேற்கொண்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெனிசுலாவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்ததை அடுத்து நிக்கோலஸ் மதுரோ மூன்றாவது முறையாகவும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. எனினும் தேர்தல் முடிவுகளில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து வெனிசுலாவில் எதிர்க்கட்சியினரும் மக்களும் பாரிய போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் தேவாரத்தில் டாஸ்மார்க் பாரில் போட்டலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் கேட்டதை தட்டி கேட்ட திமுக கவுன்சிலின் கணவரை கத்தியால் குத்தியதாக திமுக பேரூராட்சி மன்ற தலைவரின் மகனை போலீசார் தேடி வருகின்றனர். தேவாரம் பேரூராட்சி மன்ற தலைவர் லட்சுமியின் கணவர் பால்பாண்டி டாஸ்மார்க் பார் நடத்தி வருகிறார். இந்த பாருக்கு மது அருந்த சென்ற பேரூராட்சி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலின் கணவர் ரமேஷ் என்பவர் போட்டலுக்கு கூடுதலாக வசூலித்த பத்து ரூபாய் குறித்து தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது பால்பாண்டியின் மகன் பாண்டிச்செல்வன் கஞ்சா போதையில் ரமேஷை கத்தியால் குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த ரமேஷ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.